திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயி அம்மன் கோயில் பூத்திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயம் 22 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சாலையின் இருபுறங்களிலும் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயி அம்மன் கோவில் 91ஆம் ஆண்டு பூத்திருவிழாவை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாடு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற நடுமாடு பிரிவில் 8 ஜோடிகளும், பூஞ்சிட்டு மாடு பிரிவில் 14 ஜோடிகள் என மொத்தம் 22 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் நடுமாடுகளுக்கான எல்லையாக 7 மைல் தூரமும், பூஞ்சிட்டு மாடுகளுக்கு 5 மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இரு புறங்களிலும் நின்று திரளான பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
உள்ளோட்டு வெட்டினாரு, ரெண்டு உள்ளோட்டு வெட்டினாரா தம்பி, ரெண்டு உள்ளோட்டு வெட்டினாரு. ஏ பூக்கத்தா அவனுக்கு ரெண்டு பண்ணி ரெண்டு உள்ளோட்டு தடை விட்டுறாதீங்க. சொல்லுங்க கேளு. முதல் மாதம் வேலைக்கு முன்னாடி பத்து புஷ்பாப்பட்டி சேர்த்து கொடுத்துக்குமா அகிலாங்குடி மலைச்சாமி போனார். வேணுங்களா இரண்டாவது பெறுவதற்கு நரசிங்கபுரம் ராஜகுமார்
சென்டரில் சென்டரில் மாட்டுக்கு சென்டரில்.
அட வேகமா போறீங்க,
ஓடிங்க ஓடிங்க.
சார் அந்த சார் பாட்டை தடுப்பு அடிக்க என்னங்க சும்மா இருங்க.
ஓடிங்க.
மைக் வந்துறியா? வேணுங்களா வேணுங்களா வேணுங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு தென்னையப்பட்டி தெற்கு முத்துக்குமார் அகிலாங்குடி மலைச்சாமி போனார். உள்ளோட்டு வெட்டினாரு, உள்ளோட்டு காக்கட்டா
அவர் புல்லோட்டி இல்லாமல் ஓட்டு வர்றாப்புல.
Slow slow slow. மூணு மாடு செட்டு, பின்னாடி மூணு மாடு செட்டு. மூணு மூணு.
நான்காவது
நரசிங்கபுரமா பேரு?
வல்லாள தேவா. ஐந்தாவதா வளையர் மேல் அறிவு தேவா. ஆறாவதா முன்னணிக்கமான பறவை முத்துநாயகி. ஐந்து சாமிதனார். ஏழாவதா சுண்ணாம்பருப்பு PR கண்ணா. அப்போ வேணும் போய் திருப்பினே போறேன், வேணும் போடுமே போய் திருப்பினே. நடந்து முடிந்த நடுமாட்டிலே முதல் பரிசினை தட்டிச்சது தேவரப்பு சேம்பு ராமநாதா. ஓடுமே ஓடுமே ஓடுமே.
டேய் டேய் போகல டேய். உள்ள விட்டு இல்லையோ?
மூன்றாவதா கண்டவராயன்பட்டி ஓகா சோம. முதல் பரிசை பெறுவதற்கு
ஓட்டு ஓட்டு.